அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு காத்தாயி அம்மன் பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்னைக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். வருகின்ற ஆகஸ்ட் மாதம் மகர ராசிக்கு என்னெல்லாம் நன்மைகளை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல மகர ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு வந்துடுவோம். இரண்டாம் இடத்துல ராசிநாதன் அமர்ந்திருக்கிறாரு. பொதுவாகவே ஏழரை சனியில் பாதச்சனி அப்படின்னு கூடிய நிலைமையில சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. ஐந்தாம் இடத்துல குருவோட சேர்ந்த செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறாரு. இந்த மாதத்தின் தொடக்கத்தில் ஆறாம் இடத்துல இருந்து சந்திர பகவான் சஞ்சரிக்கிறாரு. ஏழாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறாரு. இவர் ஆகஸ்ட் 16க்கு பின்னாடி எட்டாம் இடத்துக்கு வந்துடுவார். எட்டாம் இடத்துல பார்த்தோம்னா சுக்கிரன் புதன் இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. சுக்கிரன் ஆகஸ்ட் 25க்கு பின்னாடி ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறாரு. ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. இது இந்த மாதத்துல மகர ராசிக்கான கிரக நிலைகள் இப்படி தான் இருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பத்துக்குடையவன் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. எட்டாம் இடத்துல இருந்தால் கடன் அதிகரிக்கும் இல்லையா அப்படின்னு நினச்சோம்னா எட்டாம் இடத்தை யாரெல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது குருவோடு சேர்ந்த செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்படிங்கும் பொழுது நல்ல விஷயங்கள் தான். ஏன்னா செவ்வாய் பகவான் 11, 4 அப்படிங்கிற இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கும் தன் சுகம் சார்ந்த இடத்துக்கும் அவர் அதிபதியாக வந்து ஐந்தாம் இடம் என்கின்ற வளர்ச்சி ஸ்தானத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால அங்கே சுக்கிர பகவான் ஒரு நல்ல நிலையை பெறுறாரு அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானுடைய பார்வையும் இருக்குது. அதாவது பாதச்சனி அப்படிங்கிற நிலையில் இருக்கிறாரு. இவங்களுக்கு ஏழரை சனி விலகக்கூடிய காலமாக இன்னும் ஒரு 8 மாதம் வரையிலும் ஒரு ஏழரை சனி விலகக்கூடிய காலமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் கூட எட்டாம் இடத்துல அமர்ந்திருந்தாலும் கூட தொழில் சார்ந்த விஷயங்களை சிறு கடன் வந்தாலும் அந்த கடன் மூலமாக ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 11க்கும் 4க்குமான அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்து சுக்கிர பகவானை பார்க்கறது ஒரு நல்ல விஷயம்தான். அங்கே 9க்கும் 6க்குமான அதிபதியும் இருக்கிறாரு. அதாவது ஒரு கடன் இருந்தாலும் கூட அந்த கடன் தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையாட்கள் மூலமாக இருந்து வந்த சிக்கல்களையும் சிரமத்தையும் கொஞ்சம் குறைக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். ஏன்னா ராசியை வந்து குரு பகவான் பார்க்குறாரு. இப்படி சிறப்பான விஷயங்கள் இந்த மாதம் இவர்களுக்கு நிறையவே இருக்கிறதுனால இந்த மாதம் இவர்களுக்கு ஒரு சிறப்பான தொடக்கத்தை தந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகவே தொழிலையும் சரி வேலையிலையும் சரி இருக்கும். அதனால் பெரிய கவலை வேண்டாம், கவனமாக இருங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்த அதிபதி அமர்ந்திருக்கிறாரு. இது ஒரு நல்ல விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கும்போது தேவையில்லாத அலைச்சல்களையும் அதன் மூலமாக சிரமத்தையும் கடனையும் கொடுக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் ஆகஸ்ட் 16க்கு பின்னாடி ஏழாம் இடத்துல இருந்து சூரிய பகவான் எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ அது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே ஐந்தாம் இடத்துல நல்ல கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது ஒரு சிறப்பான விஷயம் தான். 11க்கு 4க்குமான அதிபதி ஐந்தாம் இடத்துல குருவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறாரு. இது ஒரு சிறப்பான விஷயம் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன ஒன்று, ஆகஸ்ட் 16க்கு பின்னாடி வரன் தேடுற வேலைகளை பாருங்கள், அதுதான் உங்களுக்கு சிறப்பாக தரும். ஆகஸ்ட் முன்னாடி நீங்கள் ஆகஸ்ட் 16க்கு முன்னாடி எடுக்கக்கூடிய முயற்சிகள் அதன் மூலமாக அலைச்சலையும் வீண் விரயத்தையும் தான் கொடுக்கும். ஆகஸ்ட் 16க்கு பின்னாடி நல்ல ஒரு நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்குற வேலைகளை செய்யும். அதனால் ஆகஸ்ட் 16க்கு பின்னாடி திருமணம் சார்ந்த விஷயங்களில் முடிவெடுங்க, அதுக்கான வேலைகளை செய்யுங்க, சரியாக இருக்கும். படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மகர ராசிக்கார மாணவ மாணவிகளுக்கு படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அங்கிருந்து நேராக 8ஆம் இடத்துல இருக்க புதனையும் சுக்கிர பகவானையும் பார்க்க போகிறாரு. 5ஆம் இடத்துல குருவும் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறாங்க. அதனால் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கண்டிப்பாக கவனம் வந்து இந்த மாதத்தில் தேவை. நல்ல நிலையில தான் இருக்குது, இருந்தாலும் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கனால படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கண்டிப்பாக கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அங்கிருந்து குருவோட சேர்ந்த செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கறனால ஒரு சிறப்பான அம்சம் தான். 8ஆம் இடத்துல புதனும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்கிறாங்க. புதன் வந்து வக்கிரகதியை அடைய போகிறாரு. அதனால் ஒரு நல்ல நிலைகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் கவனமாக இருக்கணும். கவனமாக இல்லைன்னா ஒரு தோல்வியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழலையும் கூட ஏற்படுத்தி கொடுத்துரும். படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொதுவாகவே மகர ராசிக்காரங்க இந்த மாதம் முழுக்கவே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது தான் சிறப்பு. இல்லத்தரசிகளுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். 7ஆம் இடத்துல சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறது அப்படி ஒன்றும் சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் 8க்கு அதிபதி 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறனால கணவருக்கும் இவர்களுக்கும் சிறு சிறு வம்பு வழக்குகள் வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாம். ஆகஸ்ட் 16க்கு பின்னாடி இந்த நிலைகள் நீங்கி ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் தனவரவுல பிரச்சனை இருக்கும். குடும்பம் சார்ந்த தேவைகளுக்கான தனவரவுகளில் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்கும். அதனால் வருகின்ற தனவரவுகளை எப்படி சேமித்து அதன் மூலமாக எப்படி செலவழிச்சிக்கிறது அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பொதுவாகவே இந்த பாதச்சனி முடிகிற வரலுமே மகர ராசிக்காரங்க குடும்பம் சார்ந்த விஷயங்களும் குடும்பத்திற்கு தேவையான தனவரவுகளையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்ல விஷயம். உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா, 6கூடிய புதன் பகவான் 8ல் அமர்ந்திருக்கிறாரு. இது வந்து உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் சிறிது கடன் வரக்கூடிய காலங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்காங்க. இல்லாட்டி உடல்நிலை சார்ந்த விஷயங்களை தேவையில்லாத கடன் சுமைகளை அதிகரிக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிரும். அதனால் உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் மகர ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. மகர ராசிக்காரங்க இந்த மாதம் என்ன தெய்வங்களை வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கண்டிப்பாக குலதெய்வங்களை வழிபடுறது இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். குலதெய்வத்தோடு சேர்ந்து ஈஸ்வரன் கோவில் வழிபாடு மிகச்சிறப்பானதாக அமையும். அதனால் குலதெய்வத்தையும் ஈஸ்வரனையும் இந்த மாதம் சிறப்பாக வழிபடுங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். நமது சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.